வணக்கம். ஆப்பிள் டிவி யூடியூப் நேயர்களே, உங்களை தினசரி ராசி பலனை தெரிந்து கொள்ள அழைக்கிறோம். தினமும் உங்களது ராசிக்கான பலன்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம் மே ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, ஒன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஆறாம் நாள் வியாழக்கிழமை. கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரம் காலை பதினோரு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை. அதன் பிறகு ரோகிணி நட்சத்திரம். வளர்பிறை பிரதமை திதி காலை ஆறு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை. அதன் பிறகு துதியை திதி. யோகம் சரியில்லை. துலாம் ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய ராகு காலம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, பதினோரு மணி முதல் பன்னெண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் சூரியன் சுக்கிரன், ரிஷபத்தில் குரு சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் செவ்வாய் புதன் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி இரண்டாம் இடத்துல குரு சந்திரன் சேர்க்கை, கஜகேசரி யோகம். ராசியில சூரியன் உச்சமா இருக்காரு. அதனால வியாபாரத்திலேயோ இல்லை உங்களுடைய பேச்சு சார்ந்த தொழில் செய்யக்கூடிய விஷயத்திலோ அதிகாரம் அதிகரிக்கக்கூடிய, அதிகார வார்த்தைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நீங்க எல்லாரையும் கொஞ்சம் அதட்டி உருட்டி வேலை வாங்குவீங்க. இன்று உங்களுடைய வார்த்தைகளில் கம்பீரம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். பணபலம் அதிகரிக்கும். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் வெற்றிக்காக சில செலவுகள் ஏற்பட்டாலும் அது உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. காரிய வெற்றி ஏற்பட்டு உங்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷத்தை அதிகரிக்கக்கூடிய, பண பலத்தை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு எதிர்ப்புகள் வலுத்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். குறிப்பாக நீங்கள் பேச்சை தொழிலாக கொண்டவராக இருந்தால், அதாவது வழக்கறிஞராகவோ அல்லது அரசியல் துறை சார்ந்தவராகவோ இருந்தால் உங்களுடைய வார்த்தைகளில் அதிகாரம் துணிக்கும். அதன் மூலமாக எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அடுத்தவர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பேச்சு சாதுரியம் அதிகரிக்கும். பேச்சின் மூலமாக எதிரியும் எதிரியையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பணபலம் அதிகரிக்கக்கூடிய சாதகமான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. இன்னைக்கு ஏதாவது நீங்க கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் ஏதாவது எழுதுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதில் எக்ஸாம் எழுதுறதுல உங்களுடைய சாமர்த்தியத்தை பயன்படுத்துவீர்கள். அதாவது ஹார்ட் ஒர்க்கை காட்டிலும் ஸ்மார்ட் ஒர்க்கை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ரிஷப ராசி, தன்னம்பிக்கை ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ஆரோக்கியத்தில் பிரச்சனை இல்லை. குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகும். குழந்தைகள் உங்கள் பேச்சுக்கு கட்டுப்படுவார்கள். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். ராசிநாதன் விரயத்தில் இருக்காருங்கிற ஒரே ஒரு விஷயம்தான், அது கூட செலவு சந்தோஷ செலவாக இருக்குமே தவிர நெகட்டிவ் செலவு கிடையாது. கடன் சார்ந்த விஷயங்கள் சற்று கவலையை ஏற்படுத்தினாலும் வருமானத்தில் தொய்வு இருக்காது. வருமானத்தில் கொஞ்சம் குறைவு ஏற்படுமே தவிர தொய்வு இருக்காது. இன்று உங்களுடைய செயல்பாடுகள் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்துல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்திற்காக செலவுகள் ஏற்படும். உங்களுடைய தந்தை வழியில உங்களுக்கு உங்களுக்கும் தந்தைக்கும் இருந்த மனஸ்தாபங்களை பெரிதுபடுத்தாமல் பார்த்துக் கொள்வது நல்லது. கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வீண் கவலைகள் ஏற்படும். அதாவது ராசியில சந்திரன் குரு சேர்க்கை நல்லா தான் இருக்கு. ஆனா சந்திரன் இருக்கிறது கார்த்திகை நட்சத்திரத்துல இன்னைக்கு மத்தியானம் வரைக்கும் இருக்கிறதுனால மனசுல ஒரு கவலை இருக்கும். பதினொன்றரை மணி வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரம், அதனால காலை பதினோரு மணி வரைக்கும் உங்களுக்கு கவலைகள் இருக்கும். என்ன விரயங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையை பற்றிய கவலை, உங்களுடைய வாழ்க்கையை பற்றிய கவலை, எதிர்காலத்தை பற்றிய கவலை இருக்கும். ஆனா பதினோரு மணிக்கு மேல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கிற மாதிரி சில முயற்சிகள் வெற்றியை தரும். உடன் பணியாற்றுபவர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் ஏற்படுத்துகின்ற வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தன லாபம் அதிகரிக்கும். மூத்த சகோதரர்களின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முடிவுகள் நன்மையை ஏற்படுத்தும். பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்திகள் வரும். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு இன்று கடுமையான உழைப்பின் காரணமாக தனலாபம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். மிதுன ராசி. ராசிக்கு விரயஸ்தானத்துல இரண்டாம் வீட்டு அதிபதி உச்சமா இருக்காருன்னு கவலைப்படாதீங்க. விரயஸ்தானத்துல குரு சந்திரன் சேர்க்கை, குடும்ப தேவைகளுக்காக செலவுகள் ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. குடும்பத்துக்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதாவது உங்களுடைய வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள் வாங்குறது, வீடு வாங்குறதுக்குன்னே கடன் வாங்குறது, இப்படி ஏதாவது ஒரு விஷயத்துக்கு கடன் ஜாஸ்தியாகுதுன்னு கவலைப்படாதீங்க. இது உங்களுக்கு சொத்து சேர்க்கைக்கு உண்டான வழியை ஏற்படுத்தும். குறிப்பா நாலாம் இடத்துக்கு புதனின் பார்வை, நாலாம் வீட்டு அதிபதியான புதன் செவ்வாயோட சேர்ந்து அந்த நாலாம் இடத்தை பார்க்கிறாரு, பூமிக்காரகனோட சேர்ந்து பார்க்கிறாரு. அதனால ஸ்திர சொத்துக்கள் வாங்குறதுக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். அதாவது இன்னைக்கு எடுக்கக்கூடிய பேச்சுவார்த்தைகள் ஒரு ஒரு டைரக்ஷன்ல போறது பார்த்தீங்கன்னா கடைசியில போய் end of the day you will be buying. நீங்க வந்து ஒரு சொத்து வாங்குறதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபடுறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் அதிகரிக்கும். சந்தோஷமான செலவுகள். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். அதற்குண்டான மருத்துவ செலவுகள் ஏற்படுறது மட்டும் இல்லாமல் தாயாருக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுக்கறது, வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு கிஃப்ட் வாங்கி கொடுக்கறதெல்லாம் இன்னைக்கு சந்தோஷமா செயல்படுத்துவீங்க. இது குடும்ப சந்தோஷத்தை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்ப தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படும். அல்லது நீங்க சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை உங்களுக்கு வீண் செலவுகளை ஏற்படுத்தும். அதாவது இந்த வார்த்தையை நீங்க வந்து தேவையில்லாம பயன்படுத்த மாட்டீங்க, அவசியத்துக்காக தான் பயன்படுத்தியிருப்பீங்க. ஆனா அந்த வார்த்தை உங்களுக்கு செலவை ஏற்படுத்துகின்ற வகை வகையில் இருக்கு. வார்த்தைகளில் கவனமாக இருந்தால் செலவுகள் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவலக ரீதியாக சில தவறான வார்த்தைகளை பயன்படுத்துவதை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். மேல் அதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால சற்று கவனமா இருந்துக்கோங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சந்தோஷகரமான நாள். எதுக்காக செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய தனிப்பட்ட தேவைக்காக செலவுகள், உங்களுடைய சௌகரியத்தை. ஒன்றும் இல்லை, நீங்கள் இன்னைக்கு வந்து ஒரு மொபைல் ஃபோன் மாற்றுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. சின்னதாக ஒரு ஒரு ட்ரெஸ் வாங்கிக்கலாம், ஒரு ஷர்ட் வாங்கிக்கலாம். ஏதோ ஒரு சின்ன செலவோ பெரிய செலவோ உங்கள் சார்ந்த செலவாக இருக்கும். அது உங்களுக்கு சந்தோஷத்தை இரட்டிப்பாக்கும். இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கை துணையின் தேவைகளையும் பூர்த்தி செய்வீர்கள். திருமணம் வயதில் இருந்தால் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை துணைக்காக சில கிஃப்ட் வாங்கி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடக ராசி, ராசிநாதன் உச்சமா இருக்காரு. இது உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படுத்துறது மட்டும் இல்லாம பெரிய மனிதர்களின் சந்திப்பையும் தொடர்பையும் ஏற்படுத்தி கொடுத்து உங்களுக்கு பதவி உயர்வை பெறுவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான நாள். நீங்க வந்து உங்களுடைய அரசியல் துறை சார்ந்த பயணத்தில் முன்னேற்றத்தை காணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனா ஒரே ஒரு விஷயம், என்ன வார்த்தை பேசினாலும் அதற்கு பொறுப்பு நீங்க தாங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு வார்த்தை ஜாலத்தை வைத்து உங்கள் பதவியை நிலைநாட்டிக் கொள்வதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்க வார்த்தை ஜாலம் தெரியல அப்படின்னா பேசாம இருக்கிறது நல்லது. ஏன்னா வாயை கொடுத்து மாட்டிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. உங்கள் கௌரவம் சார்ந்த விஷயங்களில் உங்கள் வார்த்தைகள் பாதிப்பை ஏற்படுத்தும். இரண்டாம் வீட்டு அதிபதி உச்சமா இருக்கிறதுனால வருமானத்திற்கு குறைவு இருக்காது. தொழில் ரீதியான வருமானம் நன்மையை ஏற்படுத்தும். அரசாங்க கௌரவம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு லாபங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் லாபம் ஏற்படும். உடன்பிறப்புகளால் ஆதாயம் ஏற்படும். சகோதர சகோதரிகளின் சொல்லாடல்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் குடும்பத்துல நிம்மதிக்கு வழிவகுக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். நீண்ட நாளைக்கு பிறகு குடும்பத்துல நிம்மதி வருது, அதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு உங்கள் காரியத்தை சாதித்துக் கொள்ளக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளின் தொல்லை இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கியத்தில் பிரச்சனை இல்லை. ஆனால் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல உங்க வீட்டில் இருக்கிறவங்க உங்களுக்கு எதிராக செயல்படுறதுக்கோ அங்கே உங்களுக்கு ஏட்டிக்கு போட்டியாக பேசுறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களுடைய விஷயத்துல தலையிடாதீங்க. உங்க உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களில் தடுமாற்றம் ஏற்படும். எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கும். குறிப்பாக நீங்கள் வியாபாரம் பண்ணுறவங்களா இருந்தால் உங்கள் வியாபாரத்தில் எதிரிகளின் தொல்லை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதே சமயம் பெரிய மனிதர்களின் தொடர்பை கொண்டு அந்த எதிரிகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் அல்லது எதிரிகளை ஆஃப் பண்ணக்கூடிய ஆற்றல் ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். நீண்ட நாட்களாக மறுக்கப்பட்ட அங்கீகாரம் உங்களுக்கு அஃபிஷியலாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது உங்களுடைய பதவி உயர்வு, உங்களுடைய ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், ஏதோ ஒரு விஷயம் நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது சம்பந்தமான செய்திகள் உங்களுக்கு மேன்மையை ஏற்படுத்தும், கௌரவத்தை ஏற்படுத்தும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற நாள். சிம்ம ராசி. இன்று உங்கள் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வீடு மனை சார்ந்த சங்கடங்களும் விலகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். தசமஸ்தானத்துல குரு சந்திரன் சேர்க்கை ஒரு பெரிய மாற்றத்திற்கு தயாராகக்கூடிய நேரம் வந்துவிட்டது. உங்களுடைய அஃபீஷியல் கேரியர்லையும் சரி, பர்சனல் வீட்டில் வீட்டு விஷயத்திலும் சரி, ஆரோக்கியத்திலும் சரி ஒரு பெரிய மாற்றம் உங்களுக்காக தயாராகிட்டு இருக்கு. இந்த மாற்றம் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குடும்பத்துக்கு தேவையான பண வரவை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. இன்று அலுவலக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சிலருக்கு வேலை மாற்றம் ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு தைரியத்தையும் பண வரவையும் ஏற்படுத்துறதுக்கு உண்டான சூழ்நிலை அமைக்கக்கூடிய வகையில் இருக்கு. இந்த பண வரவு காரணமாக என்ன பண்ணுவீங்கன்னா தைரியமாக கடன் வாங்குவீங்க. தைரியமாக கடன் வாங்கி சொந்த வீடு வாங்குறது, இல்லாட்டி உங்களுடைய கார் ஆசைகளை பூர்த்தி செய்யறது, ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை செய்வதற்கு கடன் வாங்க தயங்க மாட்டீங்க. தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். ஆரோக்கிய விஷயத்தில் எப்படிப்பட்ட சிக்கல் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு உங்கள் குடும்பத்தில் இருக்கின்ற குழப்பங்களுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான நாள். பண வரவு ஏற்படும். உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். சுகங்கள் அதிகரிக்கும். உடல் ரீதியான சோர்வுகள் வெளிவரக்கூடிய வாய்ப்பு வெளியேறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வீடு மனை சார்ந்த விஷயங்களில் செலவுகள் ஏற்பட்டாலும் அது உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. தொழில் மாற்றம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தந்தை மூலமாக உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை மூலமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள், சொத்து கிடைக்கணுமா, இல்லை பணம் கிடைக்கணுமா, ஏதாவது கடன் கேட்டிருந்தீங்களா, எதுவாக இருந்தாலும் இன்னைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர் மூலமாக உங்களுக்கு வருமானம் ஏற்படும். உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள்.
உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் ஏற்பட்ட குழப்பங்களை நிவர்த்தி செய்வதற்குண்டான முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். உடன்பிறப்புகள் மூலமாக உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள் விலகி அவளு அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யறதுக்கு தயங்க மாட்டீங்க. அதனால உங்களுக்கு கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கன்னி ராசி, ஒன்பதாம் இடத்துல குரு சந்திரன் சேர்க்கை. நிஜமா உங்க உடம்புல எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆரோக்கியத்துல முன்னேற்றம் ஏற்படும். நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு அடி எடுத்து வச்சாலும் அது உங்களுக்கு யானை பலத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. காரிய வெற்றி ஏற்படும். வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல அடுத்தவங்களை எப்படி எங்க ஆஃப் பண்ணணுங்கிறது தெரியும். அதை சாமர்த்தியமா செய்து முடித்து அதன் மூலமாக உங்களுக்கு சிக்கல்களிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படும். முன்னோர்களின் ஆசி கிடைக்கக்கூடிய யோகமான நாள். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசு வகையில எதிர்ப்புகள் இருந்ததுன்னா அதை சமாளிக்கக்கூடிய திறமையை வளர்த்து கொள்வதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். வழக்கு சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய பார்ட்னர்ஸ் உங்க பேர்ல வழக்கு போட்டிருந்தாலோ இல்லை அரசாங்கம் உங்களுக்கு வழக்கு தொடுத்திருந்தாலோ அந்த வழக்குல வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காரிய வெற்றி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய யோசனைகள் மூலமாக சில மாற்றங்களை செய்வதற்குண்டான முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய யோகமான நாள். தந்தையின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முயற்சிகள் அல்லது மூத்த சகோதரர்களின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும், ஆதாயத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுறதுனால நீண்ட நாட்களாக இழுபறி நிலைமையில இருந்த அந்த வியாபாரம் சம்பந்தப்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு நண்பர்களுடன் இருந்து வந்த கருத்து மோதல்களை களைவதற்குண்டான முயற்சிகள் தெளிவான முடிவை எடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். நண்பர்கள், வாழ்க்கை துணை போன்ற விஷயங்கள்ல கொஞ்சம் இழுபறி நிலைமை இருக்கு. முன்கோபத்தை குறைப்பதற்கு முயற்சி பண்ணுங்க. மற்றபடி கெடுபலன்கள் கிடையாது. இன்று உங்களுக்கு ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். தெளிவான சிந்தனை ஏற்படும். இளைய சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒன்றா நீங்க உதவி பண்ணுவீங்க, இல்லை அவங்க உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. இதனால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். துலாம் ராசி, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். எட்டாம் இடத்துல குரு சந்திரன் சேர்க்கை. பொதுவா எட்டாம் இடத்துல கிரகங்கள் இருந்தா மறைவு ஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஆனா உங்களை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் சுக்கிரனுக்கு எதிரியான குரு மறைவது யோகத்தை ஏற்படுத்தி வருமானத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் அனுகூல பலன்கள் ஏற்படும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல நீங்க புதுசா வீடு கட்டணும், இல்ல வீட்டுல ஏற்கனவே இருக்கிற வீட்டுல பராமரிப்பு செலவு பண்ணணும், இல்ல மேல மாடி எடுத்து கட்டணும், இல்ல போர்ட்டிகோ எக்ஸ்டெண்ட் பண்ணணும், இப்படி ஏதாவது ஒரு விஷயம் இருந்ததுன்னா அது உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். அதன் மூலமாக உங்களுக்கு வருமானத்தை ஏற்படுத்தும். பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு, அரசியல் துறை சார்ந்தவர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், மீடியா தொழில் பண்றவங்களுக்கெல்லாம் இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டு செலவுகள் குறைந்து வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். இருப்பினும் பேசும் வார்த்தைகளில் கவனம் தேவை.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் வலுத்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கு. அந்த வார்த்தைக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய வகையில் அவர்களும் செயல்படுவார்கள். உங்கள் வார்த்தைக்கு மரியாதை கிடைக்கும். ஆனால் சொல்லக்கூடிய வார்த்தைகள்ல நக்கல் நையாண்டி இல்லாம பார்த்துக்கோங்க. உங்களுடைய கௌரவத்தை பாதிக்கிற மாதிரி பேசினீங்கன்னா அது உங்களுக்கு மரியாதை குறைவை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன் பணியாற்றுபவர்களின் எதிர்மறை எண்ணங்கள் கூட உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். என்ன ஒரே ஒரு விஷயம்னா திருமண விஷயத்துல மட்டும் சற்று எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. மற்றபடி கெடுபலன்கள் இல்லை. குடும்பத்துக்கு தேவையான பண தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்துல குறிப்பா உங்களுடைய குடும்பத்தாரின் எதிர்மறை செயல்பாடுகள், அதுவும் குறிப்பா உங்க அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி இந்த உறவுல இருக்கிறவங்களுடைய எதிர்மறை செயல்பாடுகள் உங்களுக்கு சாதகமா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாற்றம் வர வரை கொஞ்சம் பொறுமையா இருங்க. இன்னைக்கு நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் உங்கள் குடும்பத்தில் குறிப்பா தாயாரின் மனதை காயப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கவனமா இருந்துக்கோங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். கணவன் மனைவி உறவுல சின்ன ஈகோ கிளாஷ் வருது. இது கணவன் மனைவி உறவுல மட்டும் இல்லைங்க, நீங்க யார் கூடெல்லாம் பழகுறீங்களோ எல்லாருக்கிட்டையும் நீங்க ஈகோவை காமிக்கிறீங்க. அதனால உங்கள் வார்த்தைகளால் அடுத்தவர்களை காயப்படுத்தும் சூழ்நிலை இருக்கு. பண விவகாரத்தில் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு திடீர் செலவுகள் அல்லது திடீர் வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விருச்சிக ராசி. சப்தமஸ்தானத்துல குரு சந்திரன் சேர்க்கை புதிய நபர்களின் அறிமுகம் அல்லது ஏற்கனவே நட்பில் இருக்கும் நபர்களின் மூலமாக உங்களுடைய மனோபலத்தை உயர்த்துவதற்குண்டான செல்வாக்கை உயர்த்தி கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். காரிய வெற்றி ஏற்படும். இது நாள் வரைக்கும் உங்களுக்கு வெற்றிங்கிறதே இல்லாமல் இருந்தது. கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு டென் டு டுவெல் இயர்ஸ் உங்களுக்கு வெற்றிங்கிறது ரொம்ப பெருசாக இல்லை. பெரிய வெற்றிகள் பார்க்காம இருந்தீங்க. இனிமேல் நீங்கள் பார்க்க கோரிய கூடிய வெற்றியை வேற யாருமே பார்க்க முடியாத அளவுக்கு அமோகமான வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உறவுகளின் சந்திப்பின் மூலமாக சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். நண்பர்களால் ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாளைக்கு பிறகு உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் பதவி உயர்வு அல்லது கௌரவம் சார்ந்த விஷயங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உறவுகளின் சந்தோஷமான சந்திப்பின் மூலமாக மன நிறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ஆரோக்கியத்துல பிரச்சனை இல்லை. உங்க கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல லாபஸ்தானத்துக்கு குரு பார்வை, லாபஸ்தானத்தை லாபஸ்தானாதிபதியே பார்க்கறதுனால தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. தனிப்பட்ட திறமைகளை வெளிப்படுத்தி உலகத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு, அதாவது உங்க நீங்க இருக்கிற ஒரு சின்ன இடமா இருந்தாலும் அந்த இடத்துல உங்களால ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கியத்துல பிரச்சனை இல்லை. ஆரோக்கியத்துல உடல் ரீதியான சோர்வு இருக்கும். தாயாரின் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன சோர்வுகள் இருக்கும். ஆனா உங்களுடைய வியாதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பெரிய பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. மருத்துவ உதவிகள் லாபத்தை ஏற்படுத்தும்.
நீண்ட நாளைக்கு பிறகு உத்தியோக ரீதியாக உங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய மேலதிகாரிகளின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன அமைதியும் சந்தோஷமும் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கியத்தில் பிரச்சனை இல்லை. அதே சமயம் தாயாரின் செயல்பாடுகளில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகளுடன் இருந்து வந்த கருத்து மோதல்கள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கும். கணவன் மனைவி உறவிலும் நல்ல நம்பிக்கையான செய்திகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து ஏமாந்து போன விஷயம் அல்லது பூர்த்தியாகாத ஆசைகளில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற நாள். தனுசு ராசி, இன்று உங்களுக்கு பண உதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அதாவது நீங்க சொந்தமா தொழில் அல்லது வியாபாரம் துவங்கணும், இல்லை உங்க வீட்டில் ஏதாவது ஒரு விசேஷமான செயல்பாடுகள் ஏற்படுத்தியிருக்கீங்க, அதாவது ஒரு கல்யாணமோ இல்லை காதுகுத்தோ ஏதோ ஒரு விஷயம், ஒரு ஃபங்க்ஷன் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கீங்கன்னா அதற்குண்டான பண தேவைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் உதவிகளாக கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மருத்துவ ரீதியான செலவுகள் குறைகின்ற வாய்ப்பு இருக்கு. வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல நீங்க வீடு கட்டணும், இல்லை வீட்டுல மாடி எடுத்து கட்டணும், இல்லை வீட்டுல பராமரிப்பு செலவு அப்படின்னா அதெல்லாம் இப்ப நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவலக ரீதியாக சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கவலைகள் அதிகரித்து செயல்படு செயல்பாடுகளில் மந்தத்தன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குரு சந்திரன் சேர்க்கை உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தினாலும் ஏதோ ஒரு விஷயம் உங்களுடைய அபிஷியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு மனசுல ஒரு விதமான கவலையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. வீண் கவலைகள் உங்களுக்கு உங்களுடைய செயல்பாடுகளில் உள்ள வீரியத்தன்மையை அல்லது அந்த ஃபாஸ்ட்னஸை குறைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் கவலைகளை மறந்து செயல்படுங்கள். வெற்றிகள் உங்களை தேடி வரும். தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கலைத்துறை சார்ந்தவர்களுக்கும் சரி, மீடியா தொழில் சார்ந்தவர்களுக்கும் சரி, அரசாங்க உதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் நன்மைகள் அதிகரிக்கும். குழந்தைகளால் உங்களுக்கு பெருமைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூத்த சகோதர சகோதரிகளின் உதவியை கொண்டு வியாபாரத்தில் முன்னேற்றத்தை காணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புள்ள சந்தோஷகரமான நாள். குடும்பத்துக்கு தேவையான விஷயங்களில் உங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுடைய குடும்பம், உங்களுடைய குழந்தைகளின் குடும்பம், உங்களுடைய பெற்றோரின் குடும்பம், பெற்றோரின் குடும்பத்துல நீங்களும் ஒருத்தர். உடனே சில பேர் கேள்வி கேட்பீங்க, பெற்றோர் குடும்பம் எப்படி சார் அப்படின்ட்டு. உங்க அப்பா அம்மாவுக்கு குடும்பம்னா அந்த குடும்பத்துல நீங்களும் ஒருத்தர். அவங்க குடும்பம் சார்ந்த உங்களுடைய உடன்பிறப்புகள், உங்களுடைய சகோதர சகோதரிகள் சார்ந்த விஷயங்களிலும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர்கள் மூலமாக, சகோதர சகோதரிகள் மூலமாக வரவேண்டிய பழைய பாக்கிகள் உங்களுக்கு வந்து சேரும். இதன் மூலமாக பணபலம் அதிகரிக்கும்.
மகர ராசி என்று உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வகையில முன்னோர்களின் ஆசீர்வாதத்தின் மூலமாக நல்ல நண்பர்களின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முயற்சிகள் லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் அனுகூல பலன்கள் ஏற்படும். வியாபார விஷயத்தில் அனுகூல பலன்கள் ஏற்படும். உடன்பிறப்புகளால் ஆதாயம் அதிகரிக்கும். செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செல்வாக்குன்னா சாதாரண விஷயம் இல்லைங்க. பெரிய மனிதர்கள் அல்லது அரசியல் தொடர்பான தொழில் செய்யக்கூடிய நபர்களுடன் உங்களுக்கு தொடர்பு ஏற்பட்டு அதன் மூலமாக தனலாபம் அதிகரிக்கிறதுக்கும் வருமானம் தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக இடமாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அதாவது வேலை விஷயமாகவோ இல்லை தொழில் விஷயமாகவோ ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு டிராவல் பண்ணுறதுக்கு அல்லது ஒரு ஊர்லேருந்து இன்னொரு இடத்துக்கு போயிட்டு உங்களுடைய பிஸ்னஸை பிரான்ச் ஓப்பன் பண்ணுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. விஸ்தீரணம் செய்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகி சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். குழந்தைகளின் மேல் படிப்பு, குழந்தைகளின் திருமணம் போன்ற விஷயங்களில் நல்ல செய்திகள் வரும். உங்கள் வீட்டில் பையன் இருந்தானா பொண்ணு தேடிட்டு வரும், பொண்ணு இருந்தான்னா ப பையன் மாப்பிள்ளை வீட்டிலேருந்து தேடி வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு வா பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. மொத்தத்தில் உங்கள் குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். ஸ்திர சொத்துக்கள் சார்ந்த அல்லது பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த அல்லது உடன்பிறப்புகளுடன் ஏற்பட்ட மன வருத்தங்கள் சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு அமிக்கபிள் சுச்சுவேஷன் வரத்துக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய வரி பாக்கிகளில் உங்களுக்கு அதுல டீவியேஷன் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அல்லது அதுல சப்சிடி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ மொத்தத்தில் செலவுகள் குறைந்து வருமானம் அதிகரிக்கும். வருமானம் வருதோ இல்லையோ செலவை குறைச்சாலே போதும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். வியாபார முதிர்ச்சி ஏற்படுகின்ற நாள். கும்ப ராசி. ராசிக்கு நான்காம் இடத்துல குரு சந்திரன் சேர்க்கை. ஸ்திர ஸ்திரமான செயல்பாடுகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வேலை விஷயமாகவோ இல்லை நீங்க உங்களுடைய சொந்த தொழில் விஷயமாகவோ இல்லை வியாபார விஷயமாகவோ நீங்கள் எடுக்கும் முடிவுகள் ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்தும். அதாவது பிஸ்னஸ்ல ஒரு முடிவு எடுத்தா அந்த முடிவுல நீங்க கான்கிரீட்டா நின்று செயல்படுத்துவீங்க. அந்த கான்கிரீட்னஸ், அந்த கான்ஃபிடன்ஸ் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். தொழில் வளர்ச்சிக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தாயாருடனான மனஸ்தாபம் விலகி நன்மைகள் அதிகரிக்கும். சந்தோஷமான அனுபவங்கள், சுக அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண விவகாரங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். வளர்பிறை சந்திரன் நான்காம் இடத்துல குருவோடு சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கு தொழில் நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் அல்லது உத்தியோகத்துல இது நாள் வரைக்கும் இல்லாத ஒரு நிம்மதித்தன்மை ஏற்படும். மேல் அதிகாரிகள் உங்களுக்கு எதிர்மறை பலன்களை ஏற்படுத்திட்டு இருந்தவங்களாம் இப்ப அடங்கி போவதற்குண்டான வாய்ப்பு இருக்கு. பிடிவாத குணத்துடன் செயல்படுவீர்கள். அந்த பிடிவாத குணத்தை மட்டும் விட்டு கொடுக்கிறது நல்லது.
சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வார்த்தைகளில் தெளிவு ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். குரு சந்திரன் சேர்க்கை உங்களுக்கு ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்தும். வீடு மனை மாற்றுவதற்குண்டான முயற்சிகள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். ஆலோசனையின் பேரில் செய்யக்கூடிய, அதாவது தாயாரின் ஆலோசனையின் பேரில் அல்லது தாய் ஸ்தானத்தில் இருக்கிற நபரின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு ஸ்திரத்தன்மை ஏற்படுத்துறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அந்த கிரவுண்டை ஸ்ட்ராங் படுத்துறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. வீடு மனை வாங்கும் யோகம் இருக்கு. ஆனால் உங்களுடைய மற்ற கடன்களை அடைப்பதற்குண்டான முயற்சிகளில் வெற்றி காண்பதற்கும் உண்டான சூழ்நிலை ஏற்படுறதுனால இந்த வீடு மனை வாங்குற விஷயத்தை தள்ளி போடுறது புத்திசாலித்தனம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சொந்தமாக வியாபாரம் பண்ணுறீங்க, மீடியா தொழில் பண்ணுறீங்கன்னா இத்தனை நாளாக கடந்த ஒரு ஒரு வருஷமாக ரொம்ப டல்லாக இருக்குது, ஒன்றரை வருஷமாக ரொம்ப நஷ்டத்தில் செஞ்சு போயிட்டுருக்கு. அந்த நஷ்டம் உங்களுக்கு லாபத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு யூட்டர்ன் எடுக்கக்கூடிய நேரம். அதனால் கொஞ்சம் நிதானமாக இருங்க. அவசரப்பட்டு எந்த விதமான தவறான முடிவுகளையும் எடுத்து விடாதீர்கள். குதர்க்க எண்ணங்களை தவிர்ப்பது நல்லது. மீன ராசி, இன்று உங்களுக்கு பணபலம் அதிகரித்து குடும்ப ஒற்றுமை ஏற்பட்டு வியாபார லாபம் ஏற்பட்டு குழந்தைகள் உடன்பிறப்புகளால் ஆதாயம் ஏற்படும். குடும்பத்துக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள் வாங்குவதற்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். வீட்டு வீடு சம்பந்தப்பட்ட பராமரிப்பு செலவுகள் அல்லது வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள் அல்லது வீட்டில் பெயிண்ட் அடிக்கிறது அல்லது வீட்டுக்கு ஏதாவது பட்டி பார்க்கறது, டிங்கரிங் பார்க்கறது, ஏதாவது எலக்ட்ரிக்கல் வேலை பார்க்கறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும். அது உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்களை பெற்றுத்தரும். உறவுகளின் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவுகள் அதிகரித்தாலும் அதற்கேற்றாற் போல வருமானம் அதிகரித்து தொழில் விருத்தி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். தொழில் ரீதியான முயற்சிகள் வெற்றியை தரும். காரிய வெற்றி ஏற்படும். உங்களுக்கு பதவி உயர்வு அல்லது செல்வாக்கு மிக்க நபரின் தொடர்பின் மூலமாக புதிய பொறுப்புகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். கடன் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. கடன் குறையறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்கு. அதே சமயம் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம் இது. உங்களுடைய சக பணியாளர்களின் ஒத்துழைப்பின் மூலமாக அல்லது சக நண்பர்களின் ஒத்துழைப்பின் மூலமாக சிக்கல்களையும் உங்களுடைய செலவுகளையும் குறைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆதாயம் அதிகரிக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உறவுகளின் சந்திப்பின் மூலமாக சந்தோஷம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. இனிமையான வார்த்தைகளை பேசுவீர்கள். பண விவகாரத்தில் இருந்த சிக்கல்கள் தீரும். நீண்ட நாளைக்கு பிறகு பூமி தொடர்பான சிக்கல்களிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வண்டி வாகன வகையில மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள்.
இந்த வைத்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.